பிறை ஒன்பதாவது நாளை கணித்து நோன்பு நோற்பதா என்ற பிரச்சனை. எந்த முறையும் அந்த பிரச்சனையை எங்களுடைய இலங்கை சகோதரர்கள் எதிர்நோக்குவார்கள். காரணம் என்னவென்றால், அரஃபா தினம் நாங்கள் அறிந்த வகையில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும் சனிக்கிழமை வருகின்றது. ஆனால் இலங்கையிலேயே ஒன்பதாவது நாள் அரஃபா தினமாக அனுஷ்டிக்கப்படக்கூடிய தினமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஆக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், அரஃபா தினத்திலே நாங்கள் நோன்பு நோற்பதா அல்லது எங்களோட நாட்டின் நாள்காட்டியின் அடிப்படையில் வரக்கூடிய ஒன்பதாவது தினமான ஞாயிற்றுக்கிழமை நோன்பு நோற்பதா என்ற பிரச்சனை. இதிலே உலமாக்கள் மிகவும் தெளிவாக வழிகாட்டியிருக்கின்றார்கள். உண்மையிலே நாங்கள் இவற்றை நெகிழ்வுக்குரிய ஒரு விடயமாக பார்க்க வேண்டும். இதற்காக சர்ச்சைப்பட்டு கொண்டிருக்க தேவையில்லை. அதிகமான அறிஞர்கள் சொல்லுவார்கள், மிக பெரும்பாலான அறிஞர்கள் சொல்லுவார்கள், அந்தந்த நாட்டிலே காணக்கூடிய பிறையின் பிரகாரம் நீங்கள் உங்களுடைய ஒன்பதாவது நாளில் நோன்பை வைத்துக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுவார்கள். அந்த வகையில் மிக பிரபல்யமான அறிஞர்கள் 30 பேருடைய பெயர்களை குறிப்பிட்டு ஒரு ஃபத்வாவும் வந்திருக்கின்றது. உங்களுடைய நாட்டிலே காணக்கூடிய அந்த பிறையின் பிரகாரம் ஒன்பதாவது நாளை நீங்கள் எண்ணி நோன்பை பிடியுங்கள். அது சில வேளை மக்காவிலே அவர்கள் அரபாவுடைய தினத்துக்கு முந்தின நாளாக இருக்கலாம், அல்லது அந்த தினத்துக்கு பிந்தின நாளாகவும் அமையலாம். அது அந்தந்த நாட்டுக்கு பிறை காண்பதற்கு ஏற்ப அது வித்தியாசப்படும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அந்த அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவ்வாறு ஏன் சொல்லுகின்றார்கள் என்று பார்க்குகின்ற பொழுது, அவர்கள் அரஃபா என்ற அந்த இடத்தை சம்பந்தப்படுத்தி பார்க்காமல் ஒன்பதாவது நாள் என்ற காலத்தை மையப்படுத்தி பார்க்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அவங்களோட வாழ்க்கையிலே ஒரு முறை தான் ஹஜ் செய்திருக்கின்றார்கள். அதற்கு முன்புள்ள காலங்களிலே ஒன்பதாவது நாளில் தான் நோன்பு நோட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அதை ஒன்பதாவது நாள் என்று நாங்கள் எங்களுடைய நாட்டிலே இந்த வருடம் அதன் அடிப்படையிலே ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது 16ஆம் தேதி எங்களுக்கு ஒன்பதாவது நாளாக அமைகின்றது. அடுத்த அறிஞர்களுடைய கருத்து என்னவென்றால், அவர்கள் அரபாவுடைய தினம் அந்த தினத்தில் தான் அந்த நோன்பு நோக்க வேண்டும். அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கருத்தாக அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த இடத்தில் நாங்கள் சர்ச்சைப்பட்டு கொள்ளாமல் எங்களுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு முடிவையும் அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அரஃபா நோன்பு என்பது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் பிடிக்கக்கூடிய நோன்பு. எனவே அந்த நோன்பை ஒருவர் விரும்பினால் அரஃபாவுடைய தினத்திலே நோக்கலாம், அல்லது அந்த நாட்டின் ஒன்பதாவது பிறையிலே நோக்கலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் தனிப்பட்ட முறையில் நிறைவேற்றக்கூடிய கடமை. ஆனால் பெருநாள் தினம் என்பது சமூகமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு இபாதத், அதனை தனியாக செய்ய முடியாது. எனவே நோன்பை தனியாக பிடித்தாலும் பெருநாளே சமூகத்தோடு ஒன்றாக சேர்ந்து நோக்க வேண்டும் என்ற செய்தியையும் அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் ஒருவர் ஒன்பதாவது நாள் நோன்பு பிடிக்கலாம் அல்லது அரபாவுடைய தினத்தில் நோன்பு பிடிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பெருநாள் என்று வருகின்ற பொழுது சமூகத்தோடு இணைந்து செய்வதுதான் ஒரு தார்மீக இஸ்லாமிய மரபு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இவ்விடத்தில் மிக முக்கியம். இந்த 9 நாளும் நோன்பு பிடிப்பது ஒரு சுன்னத்தான ஒரு விடயம், மிகவும் சிறந்த ஒரு அமல் நோன்பு என்பது. எனவே எந்த சர்ச்சையுமின்றி நோன்பை போன்ற ஒரு சிறந்த அமல் இல்லை. புலன்கள் கட்டுப்படுகின்றது, அவனுடைய சிந்தனை இஹ்லாஸாக அமல் செய்வதற்குரிய வழிகாட்டல் என்று நோன்புக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த 9 நாளும் நோன்பு பிடிப்பது மிக முக்கியமான ஒரு சாலிகான அமல். அவ்வாறு நாங்கள் அந்த நாட்களை சிறப்பாக பயன்படுத்துகின்ற வகையில் 8, 9 2 நாட்களை நாங்கள் நோன்பு பிடிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதுதான்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.